இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய இறுதி செவ்வாய்க்கிழமை பல்வேறு இடங்களில் இருந்து இன்று பாலவாக்கம் திருத்தலத்துக்கு செல்ல வேண்டும், வழிபாடில் பங்கேற்க வேண்டும். நம்முடைய வேண்டுதலை எல்லாம் புனித அந்தோணியாரிடம் நாம் கொடுத்து இறை ஆசி பெற வேண்டும். ஒரு மன நிம்மதி, மன அமைதி நமக்கு கிடைக்கும். இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்ற மிகுந்த எதிர்பார்ப்போடு, மிகுந்த நம்பிக்கையோடு நாம் இந்த மாலை வேளையிலே இங்கே கூடியிருக்கிறோம். இந்த நாளில் இந்த மாதம் முழுவதுமாக புனித அந்தோணியார் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி பலியாக செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாம் நன்றியை ஆண்டவருக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் இறை வார்த்தை வழியாக கடவுள் நம்மோடு பேசியிருக்கிறார். இரண்டு வாசகங்களை நாம் வாசித்திருக்கிறோம். இன்றைக்கு முதல் வாசகம் ஏற்கனவே நற்கருணை ஆராதனையிலே நாம் சிந்தித்தோம். இப்போது நாம் நற்செய்தி வாசகத்தில் இருந்து இன்றைய நாளுக்கான இறைவனுடைய செய்தியை, நற்செய்தியை நமக்கு எடுத்துக்கொள்வோம், நமது வாழ்வாக்குவோம். பிரியமானவர்களே, விவிலியம் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய வாசகத்தை நாம் கொஞ்சம் விவிலியத்தினுடைய பார்வையிலே, விவிலியத்தினுடைய பின்னணியிலே நாம் பார்த்தோம் என்றால் இன்றைக்கு நாம் வாசித்த நற்செய்தி வாசகத்தை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு நாம் வாசித்த நற்செய்தி வாசகமானது மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 9 இறை வார்த்தைகள் 30 முதல் 37 முடிய. இன்றைய வாசகம் மூன்று பகுதிகளாக நாம் பிரித்து பார்க்க முடியும். ஒன்று, ஆண்டவர் இயேசு தன்னுடைய பாடுகளை தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார். மானிட மகன் மக்களுடைய கையில் ஒப்புவிக்கப்படுவார்கள், அவர் அவரை கொலை செய்வார்கள், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுவார். இது முதல் பகுதி. ரெண்டாவது, ஆண்டவர் இயேசு சீடர்களை வினவுகிறார், வழியில நீங்க எதை பற்றி பேசிட்டு வந்தீங்க? அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஏனென்றால் சீடர்கள் சொல்லலை, இன்றைய மார்க்கு நற்செய்தியை சொல்லுகிறார், அவர்கள் வழியில் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று பேசிக்கொண்டு வந்தார்கள். இது ரெண்டாவது பகுதி. சீடர்களுடைய என்ன செஞ்சுட்டு வந்தாங்க.
மூன்றாவது, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் தன்னுடைய சீடர்களுக்கு இயேசு அறிவுரை வழங்குகிறார். நீங்க அப்படி இருக்கக்கூடாது, பிற இனத்தவர் அதுபோல இருக்கலாம், ஆனால் நீங்க அதுபோல இருக்கக்கூடாது என்று அறிவுரை சொல்லி, ஒரு குழந்தையை போல நீங்க இருக்கணும், ஒரு குழந்தையை மனநிலை உங்களுக்கு இருக்க வேண்டும் என்றெல்லாம் தன்னுடைய சீடர்களுக்கு அறிவுரை சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இயேசு தன்னுடைய பாடுகளை சொல்கிறார். சீடர்கள் தங்களுக்குள் யார் பெரியவனை பேசிக் கொள்கிறார்கள். இயேசு சீடர்களுக்குண்டான அறிவுரை சொல்லுகிறார். பிரியமான இந்த வாசகத்தில் இருந்து இன்று நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன எடுத்துக்கொள்ள முடியும்? இன்றைக்கு தலைப்பு, ரெண்டாவது பகுதிக்கு தலைப்பு யார் பெரியவர் என்ற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிதானே? ஆமாவா இல்லையா? யார் மிக பெரியவர் சொல்லுங்களேன். நம்முடைய கான்டெக்ஸ்டில், நம்முடைய சூழ்நிலையில் யாரையெல்லாம் பார்த்து இவங்க பெரியவங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அல்லது சொல்கிறோம்? இவங்களை பார்க்கும்போது இவங்க பெரியவங்க, வயசில் பெரியவங்க, வயதில் பெரியவர்களை பார்த்து இவங்க பெரியவங்க அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஆனால் இந்த ஜென்ரேஷன்லாம் அப்படி சொல்றதில்லை. ஏ பெருசு, நாம் பெரியவங்க அப்படின்னு சொல்லும் மதிப்பு. அவன் சொல்லுது ஏ பெருசு பெருசு போது பார்த்தியா, பெருசு பார்த்தியா அப்படின்னு. ஓகே, வயதில் பெரியவர்கள். வேற வசதியில், அவங்க வைத்திருக்கக்கூடிய வசதிகள், அந்தஸ்து, அதை பார்க்கிற போது இவங்கெல்லாம் பெரிய இடத்த ஆளு, பெரிய இடம், பெரியவர்கள். வேற எல்லா பதிலும் நாங்களே சொல்லுவோம், நீ எதுக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, நான் சொல்கிறேன், சொல்லுங்கள். வயதில் பெரியவர்களை பெரியவர் என சொல்கிறோம். வசதியில் பெரியவர்களை பார்த்து பெரியவர் என சொல்கிறோம். வேறு படிப்பு, அவங்களுடைய ரொம்ப படிச்சிருக்காங்க, ரொம்ப அறிவாளி, ரொம்ப பெரியவங்க, ஞானம் மிக்கவங்க, ரொம்ப அறிவாளி, பெரியவர். ஓகே, வேறு பதவிகள், பெரிய பதவியில் இருக்கிறாங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, இல்லை தனியார் கம்பெனியில் பெரிய பதவியில் இருக்காங்க, பெரிய ஆள். அவ்வளோ முடிஞ்சிச்சு. ஹைட் ஆகுங்களை பார்த்து கூட சொல்லுவோம், ரொம்ப உயரமாக, ரொம்ப பெரியவராக இருக்கார், ஹைட் இல்லையா? குள்ளமாக பெரியவர் பார்த்து ரொம்ப பெரியவர். பெருசாலாம் பெரியவங்கெல்லாம் வந்து பின்னாடி நில்லுங்க, சின்ன பசங்களாம் முன்னாடி வாங்க. நான் வரிசையில் நிற்கும் போது என்ன சொல்கிறோம்? பெரியவங்களாம் பின்னாடி போங்க, சின்னவங்களாம் முன்னாடி வாங்க. வயதில் ஹைட்டில் பெரியவர்கள். இல்லை, நான் குள்ளமாகங்களை பார்த்து கேலி பண்ணல, நீங்களா நினச்சிக்கிறேன், நான் என்ன பண்ணுறது? இல்லை, ஏதோ முக்கியமான செய்தி சொல்லாங்க, சொல்லுங்கள்.
நம்பிட்டேன் நான். முன்னாடி என்ன பேசுவீங்க, பின்னாடி என்ன பேசுவீங்களா எங்களுக்கு தெரியாதா என்ன? ஓகே ஓகே, ரெக்டரை பெரியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிட்டோம். ஓகே, நீங்கள் எதோ சொல்றீங்களே? இல்லை, உட்காந்து சொல்லலாம். நீங்கள் தான் பெரியவங்க, உட்காருங்க. ஓகே பிரியமானவர்களே, இயேசு இன்றைக்கு யார் பெரியவர் என்பதை பற்றி பேசுகிறார். இந்த சூழலை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதுக்கு முன்னாடி நடந்த சில நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். விவிலியத்தில் இந்த நிகழ்வுகள் வருகின்றன. இன்றைக்கு நாம் படித்த வாசகம் 9வது அதிகாரத்திலிருந்து எடுத்திருக்கிறோம். ஆனால் நான் உங்களை 8ஆம் அதிகாரத்துக்கு வர சொல்கிறேன். 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், 33 வசனம், 31லிருந்து 33. அங்கே இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு முதல் முறையாக தன்னுடைய பாடுகளை பற்றி சொல்லுகிறார். முதல் தடவையாக தன்னுடைய பாடுகள், மானிட மகன் மக்களிடம் ஒப்புவிக்கப்படுவார், அவர் அவரை கொலை செய்வார்கள் அப்படின்னா தன்னுடைய பாடுகளை பற்றி தன்னுடைய சீடர்களுக்கு முதல் தடவை சொல்றார். இப்போ பேதுரு அங்கே இருக்கிறார். பேதுரு இயேசுவை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றார்? ஏதாவது சொல்ற. பேதுரு இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, அது உமக்கு நடக்கவே கூடாது. எது நடக்கக்கூடாது? மானிட மகன் மக்கள் கையில் ஒப்புவிக்கப்பட்டு அவர் கொலை செய்யப்படுவார், அவர் செத்து போவார், பாடுபடுவார். உடனே பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே, அது உமக்கு நடக்காது, அது நடக்க நான் விட மாட்டேன் என்று சாப்பிட்டா சொல்லலை. பேதுரு ரொம்ப சாப்பிட்டா, ஆண்டவரே அது போல பேசாதீங்க, அதெல்லாம் உனக்கு நடக்காது, நமக்கெல்லாம் நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்காது அப்படின்னு சாப்பிட்டா சொல்ல. அங்க வார்த்தை சொல்கிறது, பேதுரு இயேசுவை கடிந்து கொண்டார். அந்த உரிமை பேதுருக்கு யார் கொடுத்துன்னே தெரியல. இயேசுவை கடிந்து கொள்கிறார். இயேசு தன்னுடைய பாடுகளை பற்றி சொல்லுகிற போது பேதுரு இயேசுவை கடிந்து கொள்கிறார். இயேசுவும் பேதுருவை கடிந்து கொள்கிறார். என்ன சொல்றாரு பேதுருவை பார்த்து இயேசு? அப்பாலே போ சாத்தானே, நீ பேயிடா, உன்னுடைய சிந்தனைகள் ஆண்டவருடைய சிந்தனைகள் அல்ல, கடவுளுடைய சிந்தனைகள் அல்ல, உன்னுடைய சிந்தனைகள் பேயினுடைய சிந்தனைகள், அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி பேதுருவை அதட்டுகிறார். பிரியமானவர்களே, இது இயேசு தன்னுடைய பாடுகளை முதல் தடவையாக சொல்லுகிற போது சீடர்கள் கொடுத்த ரியாக்ஷன். இயேசு தன்னுடைய பாடுகளை சொன்ன உடனே பேதுரு எல்லாருடைய சார்பாக சொல்லுகிறார், அது நடக்காது, நடக்க விட மாட்டோம், நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் யாரு, சிக்ஸ் பேக் உள்ள சீடர்கள், பாடி கார்ட், அதெல்லாம் நடக்க விட மாட்டோம், அமைதியாது, அப்பாலே போ சாத்தானே. இது முதல் நிகழ்வு. ரெண்டாவது நிகழ்வு, அதுக்கு அடுத்த நிகழ்வாக நாம் பார்க்கிறோம். இயேசு 3 சீடர்களை கூட்டிக் கொண்டு உயர்ந்த மலை மீது போகிறார்.
இயேசு உருமாற்றம் அடைகிறார். இயேசு உருமாற்றம் அடைகிறார். 3 சீடர்களை கொண்டு போயிட்டு மலை மீது இயேசு உருமாற்றம் அடைந்த நிகழ்வை காட்டுகிறார். இந்த உருமாற்ற நிகழ்வு அந்த 3 சீடர்களுக்கு இயேசு காட்டுவதன் வழியாக என்ன சொல்ல வருகிறார்? இந்த உருமாற்ற நிகழ்வின் வழியாக இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, இயேசு இறந்து அவர் உயிர்த்தெழுகிற போது இயேசுனுடைய மாட்சி இப்படியாகத்தான் வெளிப்படும். இயேசு இறந்து உயிர்த்தெழுகிற போது அவருடைய மாட்சி இப்படியாகத்தான் இருக்கும். அவர் மாட்சி பெறுவார், அவர் தந்தையிடம் செல்வார். அதுதான் அந்த உருமாற்ற அந்த தோற்ற மாற்ற காட்சியானது சொல்லுது. இயேசுனுடைய இறப்புக்கு பின்னாடி இயேசுவுக்கு என்ன நடக்க போகுது என்பதுதான் அந்த காட்சியினுடைய விளக்கம். அங்கே யார் இருக்கிறாங்க? யாக்கோபு, யோவான், பேதுரு அங்கே இருக்கிறார். பிரியமானவர்களே, அங்கேயும் பேதுரு என்ன சொல்றாரு? இங்கே இருந்துடலாம் ஆண்டவரே, இங்கே இருந்துடலாம், நம்ம கீழெல்லாம் போக தேவையில்லை, மேலேயே 3 வீடு கட்டிக்கலாம், மாளிகை வீடு கட்டிக்கலாம். ரொம்ப ஜென்ரஸ் பேதுருக்கு. உமக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் 3 கூடாரங்களே எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே, நீங்கள் கட்டிக்கிங்க, உங்கள் கூட நாங்கள் அப்படியே சேர்ந்துக்கிறோம், நாங்கள் 3 பேர் 3 கூடாரத்தில் நாங்கள் சேர்ந்துக்கிறோம். அது ரொம்ப பேதுரு சொல்கிறார், இயேசு இறப்புக்கு பின்னாடி என்னுடைய மாட்சி நடக்க போகுதுன்னு சொல்கிறாரு. ஆனால் பேதுரு சொல்கிறாரு, நீ மலை மீது கீழேயே போகக்கூடாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ சாகவே கூடாது, கீழே போனதான் உனக்கு சாவு, இறப்பு வேண்டாம் ஆண்டவரே, நாம் இங்கே இருந்து விடலாம், இறப்பு வேண்டாம். அதுக்கு அடுத்த நிகழ்வு, சில நிகழ்வுகள்லாம் இருக்கு, இன்னைக்கு வருவோம். இன்றைக்கு நாம் படித்த வாசம் 9ஆம் அதிகாரம் 30-32 இயேசு ரெண்டாம் தடவையாக தன்னுடைய பாடுகளை அறிவிக்கிறார். முதல் தடவை முடிஞ்சிச்சு, அவருடைய ரியாக்ஷன்லாம் பார்த்தோம். பேதுரு வேணாம்னு சொல்றாரு, இயேசு மாட்சி அடைவது கூட அவனுக்கு காட்டுறாரு. அப்போ கூட பேதுரு அந்த பாடுகளெல்லாம் அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. மாட்சியோடு இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், அப்படியே மகிழ்ச்சியாக இருக்கணும். இது முதல் ரியாக்ஷன். இப்போ ரெண்டாவது, இயேசு தன்னுடைய பாடுகளை பற்றி சொல்றார். மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், 3ஆம் நாளில் அவர் உயிர்த்தெழுவார். சொல்லிட்டு வந்தா சீடர்கள் அதை கேட்டுட்டு என்ன செஞ்சாங்க? அவர் சொன்னது அவங்களுக்கு புரியல. ஏன் புரியலன்றதுக்கு தான் அடுத்த காரணம். ஏன் அவங்களுக்கு புரியல அப்படின்னா, அவர்கள் இப்போ நான் இங்கே பேசிட்டு இருக்கேன், நீங்கள் ஏதாவது ஒன்று நினச்சின்னு இருக்கிறீங்க, பூசை முடிஞ்சோடனே எந்த ஹோட்டலுக்கு போகலாம், என்ன சாப்பிட்லாம், என்ன ஆர்டர் பண்ணலாம், எங்கே ரொம்ப சீப்பாக அப்படியே போயிட்டு இருக்கு. இங்கே நான் பேசுகிறது ஏதாவது புரியுமா உங்களுக்கு? ஏன் உங்களுக்கு சிந்தனை வேறு எங்கேயோ இருக்கிறது. சீடர்கள் இயேசு சொன்னது புரிஞ்சிக்கல. ஏன் அப்படின்னா அவருடைய சிந்தனை எங்கிருந்தது? தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற சிந்தனையில வாதாடி கொண்டு வந்தார்கள். பிரியமானவர்களே, நல்ல வேளை மார்க்கு அதோடு நிப்பாட்டிட்டார். அவர்கள் வாதாடி கொண்டு வந்தார்கள். எப்படி வாதாடி இருப்பாங்க? இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, யார் பெரியவன், நானா நீயா, நீ முக்கியமா நான் முக்கியமா, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிம்போது எப்படி ரொம்ப சாஃப்டா ரொம்ப அமைதியா என்ன பண்ணிப்போம்? கத்துவோம், சண்டை போடுவோம். ஏ நீ பெரிய நான் பெரியவனா. அங்கே மார்க்கு நற்செய்தியாளர் அதெல்லாம் காட்டல. காட்டியிருந்தால் சீடர் ரொம்ப அசிங்கப்பட்டு போயிருப்பாங்க. அவர்கள் பொதுவாக ரொம்ப பாலிஷ்டாக வாதாடி கொண்டு வந்தார்கள். நிச்சயமாக சண்டை போட்டிருப்பாங்க. பேதுரு சொல்லியிருப்பா, ஏ நான் தான் பெரிய வயசில் மூத்தவன், நான் தான் பெரியவன், நான் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு வரேன். யாக்கோபு சொல்லியிருப்பார், யோவான் சொல்லியிருப்பார், நான் தான் இயேசுனுடைய அன்பு சீடர். அப்படி ஆளாளுக்கு ஒரு இது வாதாடி கொண்டு வந்தார், சண்டை போட்டாங்க அப்படிதான் சொல்ல முடியும். சண்டை போட்டிருப்பாங்க. இயேசு தன்னுடைய பாடுகளை பற்றி சொல்லிட்டு வராரு. இவனுடைய ரியாக்ஷன் என்ன? அதை பற்றி ஒன்றுமே கவலைப்படல. இயேசு செத்தா என்ன, பாடுபட்டா என்ன, அதை பற்றி ஒன்றுமே இல்லை. அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் என்னது? எங்களுக்குள்ளே யார் பெரியவர், எங்களுக்குள்ளே யார் முக்கியமானவர். இது இயேசுனுடைய பாடுகள் சொன்னபோது சீடர்களுடைய ரெண்டாவது ரியாக்ஷன். ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்னது? இப்போ எனக்கு தான் ரியாக்ஷன் வரப்போகுது. இயேசுனுடைய சீடருடைய ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் பேதுரு சொல்றாரு, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் கூடாது. எங்கள் ரெண்டாவது ரியாக்ஷன் என்னது? நீ ஏதாவது சொல்லிட்டு போ, எங்களுடையதெல்லாம் நாங்கள் பெரியவங்க, இதில் யார் பெரியவங்க சண்டை போடு. மூன்றாவது தடவையாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய பாடுகளை சொல்லுகிறார். அந்த பகுதியானது மார்க்கு நற்செய்தி 9ஆம் அதிகாரம். நானே சொல்லணும் எல்லாம், நீங்கள் கொஞ்சம் பார்க்க மாட்டீங்க. 10ஆம் அதிகாரம் 32வது வசனம். ஓகே, மூன்றாவது தடவை இயேசு சொல்கிறார், மானிட மகன் மக்கள் கையில் ஒப்புவிக்கப்படுவார், தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்கள் அவரை கொலை செய்வார்கள், அதெல்லாம் சொல்றார். இப்போ மூன்றாவது முறையா இயேசு சொல்றாரு. எப்பவுமே விவிலியத்தில் 3 தடவை சொல்லுகிற போது அது முக்கியமானது, முக்கியமானது, முக்கியமான நிகழ்வு. இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், முக்கியமானது. சரிங்களா? அப்போ இயேசுவினுடைய முக்கியமான சீடர்கள் யாரு? 3 பேர். எங்க கொண்டு போறார் அவரை? மலை கொண்டு போறார், பின்மாறி குளத்து கொண்டு போறாரு.
அதுக்கு பின்னாடி எங்க கொண்டு போகிறார்? கெத்செமனி தோட்டத்துக்கு கொண்டு போகிறார். முக்கியம் மூன்று என்பது முக்கியமானது. ஆக இங்கே மூன்றாவது தடவை அறிவிக்கிறார். அப்ப இயேசு சொல்லக்கூடிய செய்தி என்ன? நான் சொல்ற செய்தி முக்கியம்டா, நான் சொல்றது நீங்க புரிஞ்சுக்கிங்க, நான் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி கொண்டு இருக்கிறேன். ஆனா மூன்றாவது தடவை இயேசு சொல்கிற போது அங்கே சீடர்களுடைய ரியாக்ஷன் என்னது? அடுத்த பகுதி என்ன வருது? செபதேயுவினுடைய பிள்ளைகள் 2 பேர், யார்? யாக்கோபு, யோவான். பேதுரு தன்னுடைய கடமை முடிச்சிட்டாரு. இப்போ 3 பேர்ல 2 பேர் இருக்காங்க இல்லையா, யாக்கோபும் யோவானும். இவர்கள் இப்போ வேலையை காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? ஆண்டவரே, நீ அரியணையில் வருகிற போது உம்முடைய வலது பக்கத்திலே நாங்கள் இருக்க வேண்டும். எங்க வரும்போது? சிலுவையில் அறையப்படுகிற போது வலது பக்கத்தில் இடது பக்கத்தில் நாங்கள் உம்மோடு சேர்ந்து அறையப்படணும் அப்படி சொன்னாங்களா? இல்லை. என்ன சொன்னாங்க? அரியணையில் வருகிற போது, ராஜாவா வருகிற போது, ஒரு மன்னனா வருகிற போது நாங்கள் எங்க இருக்கணும்? வலது பக்கம் இடது பக்கம். மட பசங்களா, நான் சாக போறேன்னு சொல்றேன், நீங்க அரியணை பத்தி பேசுறீங்க. சரி, அவங்க ரெண்டு பேர் கேட்டா மற்ற சீடர்கள் சும்மா இருந்தாங்களா? மற்ற 10 பேர் கீழே வசனம் சொல்லுது, அவர்கள் அந்த 2 பேர் மீது கோபம் கொண்டார்கள். ஏன் கோபம் கொண்டாங்க? உங்களுக்கு மட்டும் ரைட் சீட்டு லெஃப்ட் சீட்டா? இப்போ நாங்களும் எங்கே போவோம்? மீண்டும் அவர்களுடைய ரியாக்ஷன் பாருங்க பிரியமானவர்களே. இயேசு தன்னுடைய பாடுகளை பற்றி சொல்லுகிறார், தன்னுடைய வேதனையை பற்றி சொல்லுகிறார். நான் ஒரு தலைவனாக இருக்கிறேன், இந்த தலைவன் என்னவாக மாறப்போகிறான்? நான் ஒரு தலைவனாக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறேன், நான் என்னவாக மாறப்போகிறேன்? நான் இந்த மக்களுக்காக உயிரை கொடுக்க போகிறேன், இந்த மக்களுக்காக என்னை அர்ப்பணிக்கப் போகிறேன், இந்த மக்களுக்காக என்னை முழுவதுமாக கொடுக்க போகிறேன், ரத்தம் சிந்த போகிறேன், என்னுடைய பாடுகளை அனுபவிக்க போகிறேன், என்னை காட்டி கொடுக்க போறாங்க, என்னை அசிங்கப்படுத்த போறாங்க, அவமானப்படுத்துவாங்க. இதுவரையிலும் என்னை எல்லாருமே பெரிய தலைவன் பெரிய தலைவன் என்று சொல்லிட்டு வந்தாங்க. அந்த தலைவன் என்னவா மாற போறாரு? எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்பட போகிறார். அந்த தலைவன் எல்லாருக்கும் முன்னாடி சிலுவை சுமக்க போகிறான். அந்த தலைவன் எல்லாருக்கும் முன்னாடி ஒரு குற்றவாளியாக நடத்தப்படுவான். அந்த தலைவன் பாடுபடுவான். அந்த சமூகத்திலே ஒரு குற்றவாளி கொடுக்கப்படுகிற தண்டனை இந்த தலைவனுக்கு கொடுக்கப்படும். ஆனால் நான் ஒரு தலைவனாக இருந்தும் இந்த சிலுவையை நான் ஏன் ஏற்றுக்கொள்கிறேன், இந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றால், நான் என்னுடைய தலைவன் என்கின்ற அந்த எண்ணம் என்பது பதவியில் உட்காரக்கூடிய தலைவன் அல்ல, மாறாக நான் சேவை செய்யக்கூடிய தலைவனாக இருக்கிறேன், நான் பணி செய்யக்கூடிய தலைவனாக இருக்கிறேன். நான் என் வேதனையெல்லாம் சொல்லிட்டு வரேன், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் சொல்ல வரக்கூடிய செய்தியை நீங்கள் புரிந்து கொள்ளாமல், நான் சொல்ல வரக்கூடிய சீரியஸான செய்திகளை நீங்கள் உள்வாங்காம, நீங்கள் ஒருத்தன் அரியணை கேட்கிறான், ஒருவன் இதை நடக்கவே கூடாதுன்னு சொல்கிறான், ஒருவன் இங்கேயே தங்கிவிடலாம் என சொல்கிறான், ஒருவன் பதவி வேணும் என கேட்கிறான். யார் பெரியவன் சண்டை போடுறீங்க? என்ன சீடர்களாக இருக்கிறீங்க நீங்க? பிரியமானவர்களே, ஆண்டவருடைய மனநிலை வேறு, சீடர்களுடைய மனநிலை வேறு. ஆண்டவர் இயேசுவின் மனநிலை, நான் பாடுபட வந்திருக்கிறேன், மக்களுக்காக என்னை கொடுக்க போகிறேன். ஆனால் சீடருடைய மனநிலை, நான் எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் அரியணை பெற்றுக்கொள்ள வேண்டும், பதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது சீடர்களுடைய மனநிலை. இறுதியாக பாலைவனத்தில் இயேசு 40 நாள் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போது சாத்தான் வருகிறது. இயேசு பசியோடு இருக்கிறார். சாத்தான் இயேசுவை பார்த்து சொல்லுகிறது, எதுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க, எதுக்கு பசியாக இருக்கிறீங்க? நீ கடவுளுடைய மகன், இந்த கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிடு. பேய்க்கு இயேசு மேலே எவ்வளோ பாசம் இல்லைங்களா? ஏன் பசியாக இருக்கிறீங்க? நம்மளை பார்த்து யாராவது ஒருத்தன் எவ்வளோ பசியாக இருக்கிறீங்க, ஏன் பசியாக இருக்கிறீங்க அப்படி கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? எவ்வளோ அன்பு நம்ம மேலே. சாத்தான் இயேசுவை பார்த்து அதுதான் சொல்லுது, எவ்வளோ பசியாக இருக்கிற, கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிடு. பாசமாக வேஷமா? அது என்ன வேஷம்? என்ன சோதிப்பு? இதுதான் பதிலே சொல்லக்கூடாது, அமைதியாகணும் இல்லையா? பிரியமானவர்களே, இயேசுவை நீ மக்களுக்காக துன்பப்படக்கூடாது. Why you suffer? ஏன் மக்களுக்காக நீ கஷ்டப்படுற? நீ கடவுளுடைய மகன், நீ ஏன் பட்டினி கிடக்கிற? நீ கடவுளுடைய மகன், நீ ஏன் போய் தியானம் பண்ணிட்டு இருக்கிற? நீ கடவுளுடைய மகன், ஏன் நீ வந்து பொது வாழ்க்கை தொடங்குறதுக்கு முன்னாடி நீ உன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டு இருக்கிறாய்? அடுத்த சோதனை பாருங்க, உயர்ந்த மலை மேலே கொண்டு போயிட்டு இந்த உலகத்தையெல்லாம் காட்டுது. காட்டி என்ன சொல்லுது? இதெல்லாம் உனக்கு கொடுத்துறேன், நீ என்ன பண்ணணும்? தெண்டனிட்டு வணங்கு. இதெல்லாம் அரியணையெல்லாம் கொடுக்குறேன், மாடு மாளிகையெல்லாம் உனக்கு கொடுக்குறேன். பிரியமானவர்களே, இயேசு ஒவ்வொரு வாட்டி என்ன சொல்றாரு? சாத்தானே அப்பாலே போ. இதைத்தான் யார்கிட்ட சொன்னாரு? பேதுரு. பிரியமானவர்களே, சொல்ல செய்தி இதுதான். இயேசு அடுத்தவருக்காக துன்பப்படுவதுதான் பெரிய ஆள். அடுத்தவருக்கு சேவை செய்வதில் வரக்கூடிய துன்பங்களை ஏற்றுக்கொள்வதுதான் பெரிய நபர். அடுத்தவர்களுடைய பதவிகளையும் அடுத்தவருடைய சந்தோஷத்தையும், அல்லது நான் மட்டும்தான் உயரத்தில் இருக்க வேண்டும், நான் மட்டும்தான் முக்கியமானவன், நான் மட்டும்தான் பெரியவன், நான் மட்டும்தான் இங்கே ஒஸ்தி, நான் மட்டும்தான் இங்கே சிறந்தவன் என்று நினைக்கிறவர்கள் ஆண்டவருடைய பார்வையிலே ஒருபோதும் பெரியவர்கள் அல்ல.